Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா, சென்னை அம்பத்தூர் ஒரகடத்தில் இருக்க ஸ்ரீ ஞான சாய்பாபா மந்திர் சாய்ராம் கோயிலுக்கு வந்திருக்கோம். இதுதான் சாய்பாபாவோட கோயில் என்ட்ரன்ஸு. இங்கே ஒரு இருபது இருபத்தஞ்சி படிக்கட்டு இருக்குது, கிரானைட் படிக்கட்டு. இது ஏறி தான் கோவிலுக்குள்ளே போகணும். கோவில் காலையில் ஆறு மணிலேருந்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் திறந்துருக்கும். சாயந்தரம் நாலு மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் திறந்துருக்கும். இங்கே நாலு நாலு வேளையும் ஆரத்தி நடக்கிறது. இதுதான் கோவிலோட திறந்திருக்க டைமிங்ஸு. கோவிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே லெஃப்ட்டு சைடில் பளிங்குனாலான பிள்ளையார் இருக்கார், வலம்புரி விநாயகர். நல்ல லட்சணமாக அழகாக ஜம்முன்னு இருக்கார் பிள்ளையார். அதுக்கு பக்கத்துலேயே அன்ன பாத்திரத்தோட சாய்பாபா இருக்கார். அதுக்கு பக்கத்தில் பக்த ஆஞ்சநேயர். இது எல்லாமே மார்பிளில் செஞ்சது. ரொம்ப அழகாக தத்ரூபமாக இருக்குது. இது தத்தாத்ரேயர், இதுவும் பளிங்கு தான். இது ராதே கிருஷ்ணா. இங்கே பாருங்கள், மகா பெரியவா அப்படியே நிஜமாக உட்காந்துன்னு இருக்கா மாதிரியே இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது இன்னும் நேராக பார்க்கறதுக்கு. இது அம்பாள், அம்பாளோட விக்கிரகம் இது. இங்கே சின்ன சின்ன சாமி விக்கிரகம் வச்சுருக்காங்க. அதில் வாராகி அம்பாளும் இருக்கா. இது நந்தியோட கூடிய சிவலிங்கம். காமாட்சி தாயார் கொசாம்படவை கட்டிண்டு ஜம்முன்னு இருக்கா. இங்கே தான் சாய்பாபா இருக்கார். ஷீரடியில் பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கார். கீழே உற்சவர் இருக்காங்க. இவங்க வந்து மூலவர். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பாபா சயன கோலத்தில் இருக்கார். கிட்டக்க பார்த்தோன்னா நிஜமாக பாபா தூங்கின்னு இருக்கா மாதிரியே இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் இங்கே வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக தைப்பூசம் முடிஞ்சதுனால சந்தன காப்பு அலங்காரம் நடந்திருக்கு. கோவிலுக்குள்ளே இவ்வளோ தான் இருக்குது. இங்கே நாலு வேளையும் ஆர்த்தி நடக்கிறது. காலையில் ஆறு மணிக்கு, மதியானம் பன்னெண்டு மணிக்கு, சாயந்தரம் ஆறு மணிக்கு, நைட் எட்டரை மணிக்கு நாலு ஆரத்தி நடக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாபாவுக்கு ஸ்மரண ஸ்மரணம் அப்படிங்கிற ஒரு தன்மையும் இருக்குது. அதாவது நாம் சொல்கிறத கேட்டுப்பாராம். அதனால் இங்கே இருக்க உபாசகர் என்ன சொல்கிறாருன்னா, சாய்பாபாவோட பாதத்தில் நம்ம தலையை சாய்ச்சிண்டு நம்மளோட கோரிக்கையை வச்சோன்னா கூடிய சீக்கிரத்தில் அது எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நீங்களே தேடி வந்து அதை சொல்லுவீங்க அப்படிங்கிறாரு. நம்பிக்கையோடு நாமளும் அதை செய்வோம். டைம் கிடைக்கும்போது இந்த சென்னை அம்பத்தூர் ஒரகடத்தில் இருக்க இந்த பாபாவை வந்து கட்டாயம் தரிசனம் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்காங்க பாபா பார்க்கறதுக்கு. இப்போ பாருங்கள், சாயந்தரம் சந்தியா ஆரத்தி நடந்துட்டுருக்கு. ஷீரடியில் எப்படி நடக்குமோ அதே மாதிரி நடக்குது. ரொம்ப நல்லா இருக்குது பாபா பார்க்கறதுக்கு. அதுவும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு ஒரு மாடு வருமா, அது வந்து நேராக பாபாவை பார்த்துட்டு இந்த படியெல்லாம் ஏறி வந்து பாபாவை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போகிறதா சொல்கிறாங்க. ஆரத்தி முடிஞ்சு சுவாமி தரிசனம் முடிஞ்சு பிரசாதம் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ரவா உப்புமா தான் கொடுத்தாங்க. இதுவுமே நல்ல டேஸ்ட்டாக நல்லா இருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது இந்த கோவிலுக்கு ஒரு தடவை வந்து பாபாவை தரிசனம் பண்ணிவிட்டு தரிசனம் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். Thank you. Bye friends.